வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அதே போல் நிறைய விரத முறைகள் பற்றியும், அதாவது மழலை செல்வம் அருளக்கூடிய நிறைய விரத முறைகள் பற்றியும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே, அதுவும் ஆடி மாதத்தில் அம்மனுடைய மாதமாக கருதப்படுகின்ற, அம்மனுடைய சக்தி அதிகரிக்கக்கூடிய மாதமாக கருதப்படுகின்ற இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூரம் நட்சத்திரம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூரம் நட்சத்திரத்தில் தான் பார்வதி தேவியானவள் அவதரித்தாள் அப்படிங்கிறது நம்மளுடைய ஐதீகம். இந்த அவதார தினமான அன்னையுடைய அவதார தினமான இந்த ஒரு நாளில் பெண்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும், அதில் குறிப்பாக சொல்லணும்னா குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள், அதே போல் குழந்தை வந்து உண்டாகிருச்சு, நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆகணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னக்கூடிய பெண்களுக்கும், இல்லை திருமணம் வந்து சரியாக இன்னும் கூடி வரலை, திருமணம் கை கூடாமல் இருக்குது அப்படின்னக்கூடிய பெண்களுக்கும் இந்த நாள் வந்து மிக சிறந்த நாளாக கருதப்படுது. இந்த நாளில் தேவியரை நம் மனமுருகி வேண்டும் பொழுது நம் பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் அன்னை அதை அதை நமக்கு கொடுத்தருள்வார் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. அதுவும் வந்து ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆடிப்பூர தினத்தை வந்து மிஸ் பண்ணிட்டே பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவில் நம்ம ஆடிப்பூரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னைக்கு வந்திருக்கு, இன்னும் ஸ்பெஷலாக வந்து ரெண்டு நாள் வந்து இது கூடவே சேர்ந்து வந்திருக்கு, அதை பற்றியும் நம்ம வந்து பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி விரத முறைகள் பற்றிய விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஆடி மாதத்தினுடைய ஆடிப்பூர தினம் நமக்கு என்னைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி, ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை நமக்கு வந்திருக்கு. பூரம் நட்சத்திரமானது இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஏழு மணியிலிருந்தே தொடங்கிறது. அதோட இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு மணிக்கு வரைக்குமே நமக்கு பூரம் நட்சத்திரம் தான் இருக்குது. ஸோ நமக்கு வந்து எப்போவுமே காலை நேரத்தில் தான் எல்லா பூஜைகளுமே நடக்கும். அதனால் நம்ம வந்து இருபத்தி எட்டாம் தேதி தான் ஆடிப்பூரமாக வந்து எடுத்துக்க போகிறோம். இந்த மாதம் வந்து இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா ஆடிப்பூரம் வந்து தனியாக வரலை, கூடவே வந்து நாக சதுர்த்தியும் சிவனுக்கு ரொம்பவே உகந்த சோமவாரம், அதாவது திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப அதி அற்புதமான நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இந்த இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. அந்த அம்மனுடைய பரிபூர்ண அருள் அன்னைக்கு நீங்கள் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை நான் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் இருபத்தி எட்டாம் தேதி காலையிலேயே, அதாவது பிரம்ம முகூர்த்தத்திலே தான் நான் எப்போவுமே விரதம் இருக்கிறவங்க எழுந்துக்கணும்னு சொல்லுவேன். சில சமயத்தில் எழுந்துக்க முடியலன்னா அட்லீஸ்ட் சூரிய உதயத்திற்கு முன்னமாச்சும் நம்ம வந்து எழுந்துக்கணும். எழுந்து நல்லா வந்து தலைக்கு குளிக்க முடிஞ்சவங்க குளிக்கலாம், இல்லாட்டி மேலுக்கு குளிச்சுக்கோங்க. உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய அம்மனுடைய திருவுருவ படம் எதுவாக இருந்தாலும் அந்த அம்மனுக்கு நல்லா சந்தனம் குங்குமம்லாம் இட்டு அலங்காரம் செய்து வாசனை மிகுந்த முல்லை மலர், வாசனை மிகுந்த மல்லிகைப்பூ, வாசனை மிகுந்த எந்த ஒரு மலராக இருந்தாலும் இதில் வந்து தாயாருக்கு ரொம்பவே பிடித்த மலராக இருக்கிறது வந்து தாழம்பூ, தாமரை, இந்த மாதிரி எந்த மலர் உங்களுக்கு கிடைச்சதுனாலும் அதை வச்சு அம்மனுக்கு வந்து அலங்காரம் பண்ணுங்க. இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், அன்றைய தினம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன், உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய அம்மன் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வளையல் மாலை வந்து செய்யுங்க. வளையல் மாலை எப்படி கோக்கணும் அப்படிங்கிறது நிறைய வீடியோஸில் இருக்கும், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அதை வந்து பார்த்து அதே போல் ஒரு ஒரு டசன் வளையலோ அல்லது ரெண்டு டசன் வளையலோ வாங்கி நீங்கள் அந்த வளையலை வந்து ஒரு மாலையாக கோர்த்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு ஃபஸ்ட்டு மாலையை அணிவிச்சிருங்க. அடுத்ததாக கோவிலில் இருக்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோவில் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அங்கே வந்து அம்மனுக்கு வளைகாப்பு நிகழ்வு நடக்கும். அந்த வளைகாப்பு நிகழ்வுக்காக நீங்கள் ஒரு டசன் வளையலோ ரெண்டு டசன் வளையலோ உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. நிறம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நிறத்தில் வாங்கி கொடுக்காம பச்சை, மஞ்சள், சிகப்பு இந்த மாதிரி நல்ல மங்களகரமான நிறத்தில் இருக்கக்கூடிய நல்லா அணியக்கூடிய வளையலாக வாங்கி கொடுங்க. ஏதோ வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக சீக்கிரமாக உடஞ்சி போகிற மாதிரி வாங்கி கொடுக்காம நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வளையலாக வாங்கி கொடுத்து மஞ்சள், குங்குமம், பூ, வளையல், தேங்காய், பழம்லாம் வச்சு நீங்கள் வந்து அம்மனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி இந்த ஆடிப்பூரத்தில் நான் உங்களுக்கு வளைகாப்பு செய்கிறது மாதிரி அடுத்த ஆடிப்பூரத்திற்குள்ளார எனக்கு வளைகாப்பு நடந்து குழந்தை பேர் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவி இருவருமா நீங்கள் போயிட்டு பிரார்த்தனை செய்தீங்கனாலும் ஓகே தான். இல்லை கணவரால் வர முடியல, நான் மட்டும்தான் போக முடியும்னா தாராளமாக நீங்கள் மட்டும் தனியாகவே போயிட்டு இந்த பிரார்த்தனையை வந்து செய்துக்கிட்டு வாங்க. ரொம்பவே சிரமப்படாமல் சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ரொம்ப சக்தி வழிபாடு தான் இது. ரொம்ப சிம்பிளானது, ஆனால் ரொம்ப வந்து சக்தி மிக்கது. ஏன்னா நம்ம சிஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து சஷ்டி விரதத்தில் குழந்தை பேர் அடைஞ்சிருக்காங்க. ஆனால் இன்னுமுமே நிறைய சிஸ்டர்ஸ் வந்து இந்த ஆடி பூரத்தில் விரதம் இருந்ததுனாலையும் அவங்க வந்து குழந்தை பேர் வந்து அடைஞ்சிருக்காங்க. நீங்கள் காலையில் போயிட்டு அம்மனுக்கு இதெல்லாம் கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு எதுவுமே சாப்பிடாதீங்க. எப்போவுமே சஷ்டி விரதத்தில் எப்படி நீங்கள் உண்ணா நோன்பு இருப்பீங்களோ அதே போல் உண்ணா நோன்பு இருந்துக்கோங்க. மாலை ஆறு மணிக்கு மேலாக மறுபடியும் கோவிலுக்கு போக முடிஞ்சால் போங்க, இல்லாட்டி வீட்டிலேயே விளக்கேற்றி வழிபாடு செய்து இந்த விரதத்தை வந்து நிவர்த்தி செய்யுங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே விட ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வளைகாப்பு முடிஞ்ச பிறகு கோவிலில் வந்து வளையல வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. சில கோவிலில் வந்து ஆடிப்பூரத்து அன்னைக்கே வந்து வளையல் பிரசாதம் வந்து கொடுத்துருவாங்க. சில கோவிலில் வந்து அடுத்த நாளைக்கு தான் கொடுப்பாங்க. அதே போல் ஆடிப்பூர திருநாளில் நிறைய கோவிலில் வந்து பச்சை பயிறு பிரசாதமாக கொடுப்பாங்க. இதெல்லாம் எந்த கோவிலில் கொடுக்குறாங்கங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. நிறைய பழமையான கோவிலில் வந்து வளைகாப்பு நிகழ்வு வந்து ரொம்பவே சிறப்பாக நடக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்க கோவிலில் கொடுக்கக்கூடிய அந்த வளையல் பிரசாதமும் அந்த பச்சை பயிறு பிரசாதமும் உங்களுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கரு உண்டாகிறத யாராலுமே தடுக்க முடியாது. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் வந்து இதில் இருக்குது. ஸோ இது வந்து கண்டிப்பாக நீங்கள் நம்புங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த கோவில் ஏதாச்சும் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அங்கே போங்க. இல்லை அவ்வளோ தூரம்லாம் போக முடியல அப்படின்னக்கூடியவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன அம்மன் கோவிலில் கூட நீங்கள் மனமுருகி வேண்டி இந்த பிரார்த்தனையை வந்து செய்யுங்க. ரெண்டாவது விஷயம், ஃபஸ்ட்டு விஷயம் வந்து இதை செய்யணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, நாளைக்கு நீங்கள் கோவிலில் உங்களுடைய புடவை முந்தியிலிருந்து கிழிச்ச ஒரு துணியை தொட்டிலாக கட்டணும். நாளைக்கு இதை மட்டும் மறக்காமல் செய்யுங்க தோழி. ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம நிறைய பார்த்துருப்போம், கோவிலில் தொட்டில்கள் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. ஸோ இதை வந்து உங்கள் புடவையோட முந்தியில் வந்து கிழிச்சு ஒரு கல் கட்டி அதை குழந்தையாக பாவிச்சு மூணு முடி போட்டு அதை வந்து நீங்கள் வந்து தொட்டிலாக கட்டி நீங்கள் வந்து மனமுருகி வேண்டிட்டு வாங்க. இந்த தொட்டில் ஆடுற மாதிரி என் வீட்லேயும் என் குழந்தைக்கான தொட்டில் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மனசார வேண்டிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். நீங்கள் மற்ற நாளில் அம்மனுடைய வழிபாடு செய்கிறத காட்டிலும் இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய சக்தி மிகுந்த இந்த நாளில் வழிபாடு செய்யும் பொழுது அம்மனுடைய சக்தி பல மடங்கு இருக்கிறதுனால உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமே பலிதமாகும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. ஸோ கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இருபத்தி எட்டாம் தேதி நீங்கள் இருபத்தி ஏழாம் தேதியே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுடுங்க. இருபத்தி எட்டாம் தேதி பூஜைகள் மட்டும் செய்யுங்க. இல்லை கோவிலில் வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு ரெண்டு ரெண்டு வளையல் வந்து உங்கள் கைகளால் கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம். போல் அதே போல் அன்றைய தினம் நீங்கள் வந்து கோவிலுக்கு போகும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு உடச்ச கடலையோ அல்லது ஒரு கற்கண்டோ அல்லது ஒரு சாக்லேட்டோ ஏதோ ஒன்று உங்கள் கைகளால் ஒரு இனிப்பை வந்து அந்த குழந்தைகளுக்கு கொடுங்க. அதே போல் அடுத்தது வீட்டில் நம்ம வைக்க வேண்டிய நெய்வேத்தியங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நாளைக்கு பச்சை பயிறு நீங்கள் வந்து சுண்டல் வந்து கண்டிப்பாக வந்து வைக்கணும். ஏன்னா ஆடி பூரம்னாலே பச்சை பயிறு சுண்டல் தான் ரொம்பவே அதிகமாக வந்து நெய்வேத்தியத்திற்கு பயன்படுத்துவாங்க. ஸோ அதனால் அதை நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு வீட்டில் வந்து வழிபாடு செய்யுங்க. அதை தவிர வெற்றிலை பாக்கு, பழம், என்னென்ன பழ வகைகள் கிடைக்குதோ அதெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். முக்கனிகள் கிடைக்கக்கூடிய சீசனாக இது இருக்கிறதுனால முக்கனிகள் வைத்தும் இந்த பூஜையை வந்து நீங்கள் வந்து செய்யலாம். சர்க்கரை பொங்கல், சித்திரான்னங்கள் எதை வேணாலும் செய்து இந்த பூஜைக்கு வந்து நெய்வேத்தியமாக நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். உண்ணா நோன்பு இருக்க முடியாதவங்களுக்கு காலையிலேயே எல்லா பூஜைகளுமே முடிச்சுட்டு நீங்கள் வைத்த பிரசாதத்தையே நீங்கள் வந்து உணவாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க என்னுடைய தோழிகள் ஒவ்வொருவருக்குமே நிச்சயமாக இந்த வருடத்திற்குள்ளார குழந்தை பேறு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.